விழுப்புரம் மாவட்டம் ஆனாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ள சங்கீதா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. பழங்குடி இருளர் இன வகுப்பைச் சேர்ந்த சங்கீதாவை ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சித்ரா, அவரது கணவர் குணசேகர் மற்றும் 2வது வார்டு உறுப்பினர் சுதா ஆகிய மூவரும் சாதி பெயரை சொல்லி மிரட்டி பணிகளை செய்ய விடாமல் அலுவலகத்தை பூட்டி சாவியை எடுத்துச் சென்று விடுவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா நியாயம் கேட்டு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் போராட்டம் நடத்தினார். அவரது மீது போலீசார் 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்விவகாரத்தில் தனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று ஆனாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா கேட்டுக்கொண்டார்.
ன்றதுனால அவங்க வந்து என்னை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி தான் ஊர் உள்ள இது வரைக்கும் என்னை ஒரு ஓரமாக தான் ஒதுக்கி வைக்கிறாங்களுக்கோசரம் எந்த நிர்வாகத்துக்குள்ளேயும் என்னை உள்ள விடலை. அதே போல் வந்து 200 பேர் வேலை செய்கிறாங்க என்ஆர்ஜி வேலை. அந்த இடத்துல வந்து துணைத் தலைவர் சித்ரான்றவங்க என்னை வந்து நீ வந்து இந்த வேலையாண்ட வரக்கூடாது, நீ ஏன் வர, நீ வந்து 4 வார்டு நம்பர் நாங்கள் கையில் இருக்கிறோம், நீ வந்து பதவியை எழுதி கொடுத்துட்டு போயிடு, உன் பதவியை நான் தூக்கிடுவேன், உன்னை பார்த்து ஓட்டு போடல, என்னை பார்த்து தான் ஓட்டு போட்டாங்க, ஒரு இருளர் பெண்ணு தானே, இவங்க எங்கே போனாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாங்கன்ற மாதிரியே நினைக்கக்கூடாது. நீங்களும் எனக்கு வந்து நல்ல தீர்வு சொல்லணும். நேற்று கூட போய் விழுப்புரத்தில் உட்காந்து நான் தர்ணா பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து நல்ல முடிவு சொல்லுங்கன்றது தான் அரசாங்கத்தை நான் கேட்டுக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.